அடுத்தது வந்து நான் வியக்கக்கூடிய ஒரு பெண், நான் வந்து ஒரு கண்டக்ட் பண்ணியிருந்தோம் ஒரு ஐ டெஸ்ட் கேம்ப் ஒன்று, என்ஜிஓ ஒரு நம்ம பார்ன் டு வின்காக. அப்போது அதோட சீஃப் கெஸ்ட் வந்து ஒரு போலீஸ் பர்சன். அவருக்கு தெரியலை இந்த ஐ டெஸ்ட் வந்து ஃபார் பார்ன் டு வின் பீப்புளுக்குன்னு. அவர் ஏதோ ஒரு ஐ டெஸ்ட், ஐ மீன் ஐ கேம்ப்னு வந்துட்டார். So he was taken back for a minute when he saw people from Born2Win. So எனக்கு என்னன்னா, இன்னும் அந்த காவல்துறை அந்த இந்த கம்யூனிட்டியை பார்க்குற விதம் வந்து வேற மாதிரி இருக்கு. ஸோ அதை எப்படி மாற்றலான்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
வணக்கம், என்னோட பேர் தீபிகா. இது வந்து நானாக வச்சுக்கிட்ட பேர். அவங்க சொன்ன மாதிரி தான், மிலா சொன்ன மாதிரி ஒரு திருநங்கை, அதாவது ஒரு ஆண் பிறந்தாலும் ஒரு பெண் பிறந்தாலும் தாய் தந்தையர், தாத்தா பாட்டி அவங்க மூலமாக தான் பேர் சூட்டுவாங்க. ஆனால் எங்கள் திருநங்கை சமுதாயத்தில் ஒரு திருநங்கைக்கு பிடித்த பெயரை அவரே சூட்டிக்கொள்ள உரிமை உண்டு. அது வந்து எங்கள் முன்னோர்கள் கொடுத்துருக்குறாங்க. அது எனக்கு ரொம்பவும் மனசுக்கு திருப்தியாக இருந்தது. நான் வந்து 2010ல் 10வது முடித்து 11 எல்லோரும் நினைக்கல அந்த இடத்துல உட்காந்துருக்கு. நான் I'm not graduate, 10th person. Village குக்கிராமம் எங்களோட கிராமம். அந்த கிராமத்தில் நான் படிச்சுட்டு இன்றைக்கி நான் சென்னைக்கு வந்திருக்கேன். ஆனால் நான் அந்த சென்னைக்கு வரையில் எனக்கு சென்னை வந்து ஒரு நரகமாக தெரிஞ்சுது.
எந்த வயசுல நீங்க வந்தீங்க சென்னை?
16 வயசு.
அப்போ உங்களுக்கு அந்த பெண், அந்த இது ஆண்லேருந்து பெண் மாறி அதெல்லாம் ஆயிட்டீங்க.
அதாவது அது எப்படி சொல்லணும்னா, எனக்கு வந்து 2000ல் வந்து அம்மா தவறிட்டாங்க. அம்மா தவறினதில் வந்து சொல்ல முடியாதுன்னா அப்பா செகண்ட் மேரேஜ். நான் எனக்கு ஒரு 6 or 7 something எனக்கு தெரியுது என்னோடய பாலின மாற்றம் என்னென்னா, அதான் எல்லோரும் சொல்கிறத வீட்டில் நான் எல்லா லேடிஸ் செய்கிற வேலை செய்கிறேன். ஆனால் எந்த ஒரு ஆண் பெண்களே எனக்கு பிடிக்கலை. பிடிக்கிறதுக்கு ஒரே காரணம் என்னென்னா, அவங்க பண்ணியிருக்க அந்த உடைகள். ஏன்னா நான் கிராமத்து பெண். இப்போயும் எங்கள் டிபார்ட்மெண்ட்டில் இருந்தாலுமே எங்கள் டிபார்ட்மெண்ட்டில் ஒரு ப்ரோக்ராம் நடக்குன்னா எல்லாம் அதாவது கல்ச்சுரல் சேஞ்ச் ஆகிட்டு, பட் நான் இன்னமும் அந்த காட்டன் புடவை, செட்டிநாடு காட்டன், சின்னாளப்பட்டி காட்டன், 3/4 கை வச்சு, ஐ மீன் 80s அந்த காலத்து பாட்டி மாதிரி
மேடம் இப்படி ட்ரெஸ் பண்ணியிருக்காங்க அந்த மாதிரி.
இவங்களுக்கும் கொஞ்சம் முன் பின்னாடி அவ்வளோ இதாக பண்ணிட்டு வருவேன். ஏன் இது எனக்கு பிடிச்சதுன்னா, எங்கள் அம்மாவை நான் பார்த்ததில்ல. எங்கள் வீட்டில் நான் வந்துட்டேன், 2010ல் வந்துட்டேன். சென்னையில் வந்து 2 வருஷம் ஆகுது. ஆப்ரேஷன் பண்ணிட்டேன். திருநங்கை சமுதாயம்
நீங்க அவங்க கூட இருந்தீங்களா இல்லை உங்களுக்கு ஒரு ஃபேமிலி இருந்ததா சென்னையில?
இல்லை, நான் வீட்டை விட்டு ஓடியான்ட்டு வித்தவுட் டிக்கெட் இன் ட்ரெயின்.
ஓடி வந்துட்டீங்க ஊர்லேருந்து.
அதாவது கையில் 2010ல் நான் சென்னைக்கு வரையில் என் கையில் இருந்தது வெறும் 25 ரூபா.
என்ன நினைச்சு ஓடி வந்தீங்க?
அதாவது 11th படிச்சுக்கிட்டு இருக்கிறேன். மிலா சொன்னாங்க அவங்களுக்கு ஹராஸ்மெண்ட் நடக்கலைன்னு. எனக்கு நடந்துச்சு. நான் மறைக்கலை, ஓப்பனாக பேசுகிறேன். ஏன்னா இந்த இடத்துல வந்து நம்ம கதைப்போமா வாங்கன்னு தான் வந்திருக்கோம்.
அதுக்கு தான்.
அப்போது நம்ம உண்மையை பேசலாம், தவறே இல்லை. கிட்டத்தட்ட ஒரு 3 ஸ்டூடெண்ட்ஸ் என்னோட கிளாஸ்மேட் என்னோட பாலின மாற்றத்தை புரிஞ்சு நைட் ஸ்டடி நடக்குது, 10th night study நடக்குது. உட்காந்து எல்லோரும் படிச்சுக்கிட்டு இருக்கிறோம். பசங்க எல்லாம் ஒரு பேட் ஹேபிட் பண்ணுறாங்க. வில்லேஜில் எல்லாருக்கும் தெரியும் பனைமரம் இருக்கும், அதில் கல் எடுத்து குடித்தாங்க. அதை நான் பார்த்துட்டு மறுநாள் அங்கே பெரிய கலவரம் ஆகுது. அந்த கல் இறக்கும் வியாபாரிகள் வந்து ஸ்கூலில் பிரச்சனை பண்ணையில் நான் ஓப்பன் டாக் பண்ணுறேன். இந்த பசங்க தான் வந்து கல் எடுத்து குடித்தாங்க, நான் பார்த்தேன். அப்போது அன்னைக்கு நைட்டு எனக்கு நைட் ஸ்டடி, 10th night study நடக்குது. அதாவது சொசைட்டி என்னை எவ்வளோ கேவலமாக பார்த்ததோ அந்த இடத்துல நான் அவ்வளோ அவமானப்பட்டேன். என்னென்னா, நானும் ஒரு ஆண், அந்த நேரத்துக்கு நான் ஒரு ஆண், பட் என்னோடய உணர்வுகள் பெண். ஆனால் அந்த இடத்துல அந்த பசங்க எல்லாரும் அவங்களோட சிறுநீரை என் மேலே கொடுத்தாங்க. என்னை நிர்வாணப்படுத்தி என்னோட செக்ஸுவல் ஹராஸ்மெண்ட் நடந்துச்சு. அதை நான் போய் எங்கள் அப்பா அம்மாட்ட, எங்கள் அப்பாட்ட சொல்கிறேன். அப்பாவோட செகண்ட் ஒய்ஃப் மாற்றத்தாயிட்ட சொல்கிறேன், நீ செஞ்சிருப்ப அந்த தவறை. அதாவது தான் பிள்ளை சொல்லும் வார்த்தைகள் உண்மை இல்லைன்னு அவங்க நம்பணும். சொசைட்டி அதான் சொல்லுவாங்கள்ல, கிராமத்தில் சொல்லுவாங்க, இன்னமும் 4 பேர் 4 விதமாக பேசுவாங்க. இந்த ஜாதியில் பொண்ணு எடுத்தால் அந்த மாதிரி பேசுவாங்க, அந்த ஜாதியில் பையன் எடுத்தால் அந்த மாதிரிங்கல. என்னோட பாலின மாற்றத்துக்கும் அந்த ஜாதி தடைப்பட்டது. அப்போ நான் ஒரே ஒரு கொஸ்டின் கேட்டேன், எனக்கு இந்த ஜாதி தேவையில்லை, என்னோட பாலினம் எனக்கு முக்கியம்னு. வீட்டில் கொஞ்சம் புரிஞ்சுக்கிடலை. 2010 ஏப்ரல் என் பரீட்சையெல்லாம் முடிஞ்சிருச்சு, 11th பரீட்சை முடிஞ்சிருச்சு. ஒட்டு துணி இல்லாமல் நிர்வாணமாக என்ன அடித்தாங்க என்னோட தகப்பனார், என்னோட தந்தை.
யாரு? ஏன் அவர் அது புரிஞ்சுட்டாரு? நீங்க
அதாவது அந்த செக்ஸுவல் ஹராஸ்மெண்ட் நடந்தது உண்மை, பட் என்னோட விருப்பத்தில் நடக்கலை, அது ஒரு வலுக்கட்டாயமாக நடந்ததை அவங்க புரிஞ்சுக்கிடலை. அதை நான் தான்
இனிஷியேட் பண்ணியிருக்கீங்க.
இன்ட்ரெஸ்ட் எடுத்து பண்ணிட்டேன் அப்படின்னு பண்ணி, செகண்ட் அந்த பசங்க சொன்னது என்னென்னா, ட்ரிங்க்கு, உங்கள் பையன் ட்ரிங்க் பண்ணுறான், ஸ்மோக் பண்ணுறான். அன்னைக்கு நான் மனசில் வச்சேன், ஏன்னா எங்கள் அப்பா நம்பர் 1 குடிகாரர், வீட்டில் சாராயம் காய்ச்சி குடித்தவரோட புள்ள இந்த டிரான்ஸ் பீப்புள் இங்கே இருக்கிற ஒரு ஐ மீன் இருக்கிற திருநங்கைகளில் 95% யாராவது ஒருத்தவங்க குடிப்பாங்க, புகையில யூஸ் பண்ணுவாங்க, குட்கா யூஸ் பண்ணுவாங்க. கிட்டத்தட்ட 16 வருஷம் ஆகுது, அதோட வாசனை என்னன்னு தெரியாமல் இங்கே சென்னையில் நான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறேன்.
இதுக்கெல்லாம் காரணம் மனசில் வச்ச ஒரே காரணம், நம்ம பாலின மாற்றம் ஆயிட்டோம். இன்றைக்கி நான் ஒரு திருநங்கை, திருமங்கையாக வாழ்கிறேன். இந்த மங்கைக்கான அடையாளம் என்ன? பெண்களுக்கான அடையாளம் என்ன? காது குத்தலாம், மூக்கு குத்தலாம், பெண்கள் போல் ஆபரணங்கள் அணியலாம், விதவிதமாக புடவைகள் செய்யலாம், கட்டலாம், நம்மளுக்கு பிடித்தமான உணவுகளை சமைத்து சாப்பிடலாம். அதுதான் என் மனசில் இருந்ததே ஒழிய, ஆனால் என்னோட பாதையில் நான் தவறான வழியில் போனதில்லை. ஒரே காரணம், வந்துட்டோம், திருநங்கையாக வந்துட்டேன். 2010 வந்தேன். இங்கே இருக்கிறாங்க என்னோட திருநங்கை அம்மா, முன்னாள் அம்மா அங்கே ஒருத்தங்க இருக்காங்க. நான் இன்றைக்கி பெண்ணாக அந்த இடத்துல உட்காந்துருக்கேன்னா திவ்யா அம்மா தான் காரணம்.
திவ்யாமா, நீங்க எழுந்திருக்கீங்களா? எல்லாரும் அவங்களுக்கு ஒரு பெரிய கைத்தட்டல். ஏன்னா ஒருத்தர் வந்து ஊர்லேருந்து ஓடி வந்திருக்காங்க. அவங்கள ஒரு பாலியலுக்கோ இல்லை பிச்சைக்கோ அனுப்பாம இந்த மாதிரி ஒரு போலீஸ் அதிகாரியா இப்படி மாத்தி ஒரு மேடையில் உட்கார வச்சிருக்காங்கன்னா அந்த கிரெடிட்லாம் அவங்களுக்கு தான் போய் சேரும்.
கண்டிப்பாக ஏன் இதை அம்மா இங்கே சொல்கிறேன்னா, எல்லாரும் சொன்னாங்க நீ அழகா சின்ன பொண்ணாட்டம் இருக்கேன்னு. கூட்டு போய் அப்போ அவங்க நானும் யாசகம் கேட்டேன். ஆனால் யாசகத்துக்கு போகாததுக்கு முன்னாடியே திருநங்கை அம்மா எனக்கு மூக்கு குத்தி, ஒரு பெண்ணுக்கு அழகே மூக்குத்தி, தங்கத்தில் மூக்கு குத்தி என்னை அழகு பார்த்தவங்க அவங்க. ஏன் இந்த இடத்துல சொல்கிறேன்னா, எனக்கு அவங்கள ரொம்ப பிடிக்கும். அது என்னவோ தெரியல, அவங்கள மாதிரி நான் வந்துட்டேனோ என்னவோ தெரியல. இப்பயும் நிறைய இடத்துல என்ன சொல்லுவாங்க, நீ அழகாக இருக்கிற தீபிகா, என் கூட ஒர்க் பண்ணுற பர்சன்ஸ், நீ திருநங்கை சொல்லாத, ஏன்னா நீ பெண். ஏன்னா நான் யூனிஃபார்மில் இருக்கையில்.
ரொம்ப நல்ல விஷயம். உங்களுடைய மாற்றம் எப்படி வந்துட்டீங்க ஊர்லேருந்து, அது எப்படி படிச்சு நீங்க ஒரு போலீஸ் அதிகாரி ஆகணுங்கிற ஒரு எண்ணம் யார்கிட்டேருந்து வந்தது உங்களுக்கு?
அப்பா அம்மா நம்ம திருநங்கை அம்மா எங்களோட இருந்தேன். ஒரு ஆக்சிடெண்ட்டு, அதை வந்து எனக்கு இப்பயும் நான் என் ஃப்ரெண்ட்ஸுங்க எல்லார்கிட்டையும் டிபார்ட்மெண்ட்லேயே சொல்லுவேன். நான் ஹையர் ஆஃபீஸர்ஸும் என்னை கேட்கல ஒரே ஆன்சர், அந்த ஆக்சிடெண்ட்டு ஒரு லேடி ட்ரெயினில் தவறி விழுந்துட்டாங்க. நான் யாசகம் கேட்டுட்டு வீட்டுக்கு போகிறேன். நம்ம ஆண் பெண் சமுதாயம் சுற்றி அவங்கள வேடிக்கை தான் பார்க்குறாங்க. ஆனால் எனக்கு வந்து இப்பயும் ஹெல்ப் சென்ஸ் மைண்ட் உண்டு. அது ஏன் இங்கே சொல்கிறேன்னா, அந்த இடத்துல யாரும் ஒரு 108 கால் பண்ணலை. ஃபஸ்ட்டு நான் கால் பண்ணி அட்ரஸ் சொல்லி அவங்களுக்கு ஃபஸ்ட் எய்ட் கொடுத்துட்டேன், சிபிஆர் கொடுத்துட்டேன். எனக்கு சிபிஆர் பண்ண தெரியும், சிபிஆர் கொடுத்துட்டேன். அவங்களுக்கு கொஞ்சம் நார்மல் ஆகுறாங்க. அதுக்குள்ளே ஆம்புலன்ஸ் வந்துருச்சு. அவங்கள நான் டச் பண்ணி தூக்கி ஸ்ட்ரெச்சரில் வச்சுட்டேன்னு ஒரு லேடி எனக்கு அடிச்சிருச்சு, என்னை அடிச்சிட்டாங்க. ஒரே ரீசன், எதுக்கு நீங்கள் என்னை அடிச்சீங்கன்னு நான் கேட்கறதுக்கு முன்னாடி அங்கே இருந்த ஒரு பெண் காவலர், அந்த இடத்துல யூனிஃபார்ம் போட்டு ஒரு பெண் காவலர், நீ யாருமா அவங்கள அடிக்க, அவங்களும் ஹியூமன் தான், அவங்கள அடிக்க நீ யார் அப்படின்னு கேட்டாங்க. அப்போ சொன்னாங்க, இவங்கெல்லாம் தொடுற அளவுக்கு நம்ம இப்போ பொம்பளைங்க அவ்வளோ கேவலம். அந்த பெண் தான் அவங்க சொன்னாங்க, எனக்கு திருநங்கைன்னு சொல்லலை, அந்த பொண்ணு தான் நீங்கள் ஹெல்ப் பண்ணிச்சு, நீ ஃபோன் பண்ணியா அப்படிங்கல. அந்த இடத்துல ஒரு அதிகாரம் தெரிஞ்சிச்சு. அதாவது எவ்வளோ பெரிய போலீஸ் ஆஃபீஸராக இருந்தாலும் மக்கள் மத்தியில் ஒரு சின்ன பிரச்சனைனாலும் அந்த இடத்துல நிற்கிற ஒரு பிசி, ஒரு கான்ஸ்டபிளால் போகிற அவங்க ஏதோ ஒரு சூழ்நிலை, வீட்டுக்கு டியூட்டி முடிஞ்சு போயிருக்கலாம், இல்லை அப்போ தான் டியூட்டிக்கு போகலாம். ஆனால் அந்த இடத்துல ஒரு பிரச்சனைனா மக்கள் போய் தேடி நிற்கிறதே காக்கி சட்டை தான். அப்போது எனக்கு இந்த காக்கி சட்டை மேலே ஒரு லவ் வருது. ஆகா, இந்த வேலையில் போனால் நம்ம லைஃப் இதாகும். நான் 10வது படிச்சிருக்கேன். அப்போ ஒரு 2 டேஸ் பிஃபோர் அந்த மேடத்தை பார்க்குறேன், அவங்கள்ட்ட பேசுகிறேன், எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அப்போ அவங்க ஒரே ஒரு கொஸ்டின் சொன்னாங்க, தீபிகா நீ அழகாக இருக்கிற, நான் ஒன்று ஒன்று சொல்லிட்டேன் அப்படின்னா, நீ யாசகம் கேட்குற மெத்தட் பிடிச்சிருக்கு. ஏன்னா நான் யாரையும் இன்றைக்கும் சில திருநங்கை கிட்ட நான் சொல்கிற ஒரே ஒரு அட்வைஸ், ஒரு சூழ்நிலை நீங்கள் வரீங்க, யாசகம் கேட்குறீங்க, கிளாப் பண்ணாதீங்க, உங்களோட அடையாளத்தை ஏன் காமிக்கிறீங்க, என்னாட்ட பேசுங்க, பேசி கேளுங்க, கொடுத்தா வாங்குங்க, இல்லைட்டா போயிடுங்க, அவங்கள டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. அது அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்து போலுக்கு. என்கிட்ட பேசி, தீபிகா நீ இந்த மாதிரி ஹைட் அண்ட் வெயிட்டாக இருக்க, போலீஸ் ட்ரை பண்ணு, உன்னோட ஃப்யூச்சர் நல்லாகும் அப்படின்னு சொல்லி எனக்கு ஒரு சின்ன கடுகு துளி, கடுகுக்கும் சிறியதாக ஒரு விதை போட்டாங்க. அப்போ நான் ஒரு 3 நாள் உட்காந்து யோசித்தேன். திருநங்கை அம்மாங்களோட இருக்கிறேன், அவங்கக்கிட்ட சொல்கிறேன். அவங்க ஒரே ஒரு மிகப்பெரிய தடை போட்டாங்க, அதெல்லாம் நம்மளுக்கு செட் ஆகாதுப்பா. ஒரே கொஸ்டின், அவங்களோட வந்த கொஸ்டின், அது நம்மளுக்கு செட் ஆகாது. ஏன்னா இந்த சமுதாயம் நம்மளை மாற்றுப்பாலினமாக பார்க்குறத விட 9 அலி உஸ் இந்த மாதிரி தான் பார்க்குதே ஒழிய அவங்க நம்மளுக்கு உரிமை கொடுக்க மாட்டாங்க அப்படின்னாங்க. அந்த உரிமையை எடுக்க எனக்கு தைரியம் இருக்குது, யாசகம் கேட்குற தைரியம் எனக்கு இருக்குது, என்னோட பாலினத்துக்காண்டி என்னோட ஆண் உறுப்பை அறுக்கிறதுக்கான தைரியம் எனக்கு இருக்குது, பெற்றோரை எதிர்த்து வீட்டை விட்டு வர தைரியம் எனக்கு இருக்குது. அப்பேற்பட்ட எனக்கு இருக்க எல்லா தைரியத்தும் ஏன் இந்த சொசைட்டியால் என்னால் சாதிக்க முடியாதுன்னு இருக்காதா அப்படின்னு சொல்லி அவங்ககிட்ட எதிர்க்கிறேன். அவங்களையும் நான் அவங்கக்கிட்டையும் போராடுறேன். 2014 நவம்பர் 1 என்னோடய வாழ்க்கையில் மறக்க முடியாத நாள். அவங்களோட போராடுறேன். அவங்க ஒரே ஒரு கொஸ்டின் சொன்னாங்க, எங்கள் கூட நீ இருக்கக்கூடாது. என்ன செப்பரேட் பண்ணுறாங்க சொசைட்டிலேருந்து, எங்கள் திருநங்கை கம்யூனிட்டிலேருந்து என்னை செப்பரேட் பண்ணுறாங்க. எனக்கு நிறையா ஸ்ட்ரகிள் கொடுக்குறாங்க, போகிற இடமெல்லாம் பிரச்சனைகள். ஆனால் எனக்கு வந்து அந்த தன்னம்பிக்கை குறையலை. ஒரே காரணம், எனக்கு சொன்னதை செய்கிற சக்தி உண்டு, திறமை உண்டு. ஆனால் எனக்கு ஒரே ஒரு பயம் என்னென்னா, இந்த சென்னையில் எப்படி தனி ஒரு ஆளாக பண்ணுவேன் அப்படின்ட்டு யோசிச்சுக்கிட்டே பண்ணேன். 2015 எல்லாருக்குமே தெரியும், சென்னையில் வெள்ளம் வந்துச்சு. உடுத்த உடை, உண்ண உணவு, இருக்க இடம் இல்லாமல் தண்ணியில் தத்தளித்து அண்ணா மருத்துவமனை, சித்தா மருத்துவமனையில் 21 நாள் அங்கே கொடுத்த பிரெட்டு சாப்பிட்டு நான் வளர்ந்தேன்.
அதுக்கப்புறம் பேசி ஒரு வீடு வாடகைக்கு பிடிச்சி.
அப்படியும் நீங்க அந்த தொழிலுக்கு போல.
இல்லை, போய்கிட்டு இருக்கிறேன். யாசகம் கேட்குறேன்.
யாசகம் மட்டும்தான்.
யாசகம் மட்டும் கேட்குறேன். பாலியல் தொழிலுக்கு நான் போனதே இல்லை, இது வரைக்கும் போனது.
பெரிய விஷயம், பெரிய விஷயம்.
ஏன்னா எல்லாரும் நினைக்கலாம், அதாவது இந்த வழி இல்லைன்னா அந்த வழி போகலாம் அப்படின்னு. எனக்கு இந்த ரூட்டு கரெக்டாக போகிறேன், ஆனால் இந்த ரூட்டில் போனால் எனக்கு ஒரு சின்ன வெளிச்சம் கிடைக்கும், அந்த வெளிச்சத்தை யூஸ் பண்ணி நான் பெரிய லைட்டாக மாறலாம் அப்படின்னு என் மனசுக்குள்ளே தோணுன ஒரே விஷயம் அந்த காக்கி சட்டை. அப்போது
அப்புறம் உங்களுடைய இதில் எழுதியிருக்காங்க, நீங்கள் 2-3 வாட்டி எழுதி ஃபெயில் ஆயிட்டீங்க. அப்புறம் வந்து ஒரு அரசு இது வருது, இந்த மாதிரி ஒரு டிரான்ஸ் பர்சன் வந்து இந்த மாதிரி பரீட்சை எழுதக்கூடாதுன்னு சொல்லிட்டு பார்ன் டு வின்ல கிரேஸ் பானு தான் அவங்க கேஸ் போட்டு வின் பண்ணி கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நீ உங்களை மாதிரி ஊர்லேருந்து ஓடி வர பசங்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் சொல்கிறது ஒன்றே ஒன்று என்னென்னா, நீங்கள் சொன்னது கரெக்டு தான். 2017 தமிழ்நாடு அரசு திருநங்கைகளும் காவல்துறையில் எழுத்து தேர்வு எழுதலாம்னு வந்து எக்ஸாம் எழுதலான்ட்டு ஒரு அறிவிப்பு விட்டாங்க. 2017 எழுதுகிறேன், ஃபெயிலு. இதே என்னோட இங்கே இருக்க திருநங்கை சமுதாயங்கள் ஒரே ஒரு கொஸ்டின் சொன்னாங்க, தீபிகா உன்னால் வந்து ஒரு நாளைக்கு 2000 வசூலாகும், 3000 வசூலாகும், அப்போ ஒன் மந்தோட இன்கம் 1 lakh, after all ஒரு நாள் 20,000 வச்சு வாழ முடியுமான்னாங்க. என்னால் முடியும், நம்பிக்கை வேணும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த சொசைட்டியில் கஷ்டப்படுற காசு என்றைக்கும் போகாது, அந்த ஒரு மனசை தைரியத்தை வச்சேன். 2018 எழுதுகிறேன், ஃபிசிக்கல் டெஸ்ட்டில் ஃபெயில் ஆனேன். ஏன்னா எனக்கு வந்து ப்ரீத்திங் ப்ராப்ளம் இருந்துச்சு, ரன்னிங் ஓட தெரியாது இப்போயுமே, அதில் ஓட தெரியாமல் போய் ஃபெயில் ஆனேன். அப்போ தான் மனசுக்குள்ள ஒரு தைரியம் வந்துச்சு, நம்மளால் முடியாது எதுவும் இல்லை. செகண்ட் ஆஃப் இந்த நாட்டை ஆள்றதுக்கே கஜினி முகமது 18 முறை படையெடுத்தவர். அவர் ஒரு இடத்துல தோல்ந்து தளர்ந்து ஒரு இடத்துல உட்காரையில அப்போ அவர் கண்ணில் பட்டது ஒரு சின்ன சிலந்தி பூச்சி. அது கூடு கட்டும், பட்டுன்னு அந்து விழுந்துரும், மறுபடியும் ஏறும், கூடு கட்டும் அந்த ஒரு. அப்போ அவர் யோசிச்ச ஒரே ஒரு கொஸ்டின், மறுபடியும் படையெடுக்கலாம், ஜெயிச்சார். அதை மனசில் வச்சேன். அப்போது நம்ம திருநங்கைகளையும் சாதிக்கிறவங்கள ஒரு சிலரை பார்க்கல நம்மளாலையும் முடியும் அப்படின்னு சொல்லிட்டு எழுத்து தேர்வுக்காக ஆன்லைனில் அப்ளை பண்ணுறேன். அங்கே ஒரு தடை, என்னோட வயது முடிஞ்சிருச்சு, இந்த வாழ்க்கை இதுக்கப்புறம் எப்படிடா வாழ போகிறவங்கையில் எனக்கு சின்ன ஒளியாக கிரேஸ் பானு வந்தாங்க. கிரேஸ் பானு வாழ்க்கையில் மறக்கவும் மாட்டேன். எங்களோட ஒவ்வொரு இயரிங்க்கும் ஒவ்வொரு தடவையும் எங்களோட வழக்கு வந்து உயர்நீதிமன்றத்தில் வரும்போதும் நான் இருக்கிறேன் தீபிகாவும் கூட.
அப்போ பார்ன் டு வின்க்கு ஒரு பெரிய கைத்தட்டு இல்லையா? நீங்கள் இப்போ இங்கே உட்கார்ந்துருக்கிறதுக்கு வந்து காரணம் born to win. Born to win இல்லைன்னா கிரேஸ் பானு இல்லை, கிரேஸ் பானு இல்லைன்னா தீபிகா இல்லை.
தீபிகா இல்லை. அப்போது ஒவ்வொரு இயரிங்க்கும் வாழ்க்கையில் மறக்கவும் மாட்டேன். ஒவ்வொரு இயரிங்க்கும் பானுக்கு 1000 நிறைய வேலை. பானு வந்து சோசியல் ஆக்டிவிட்டர், நம்ம திருநங்கை சமுதாயத்துக்கு எவ்வளோ ஹெல்ப் பண்ணிட்டு வராங்க. ஆனால் என்னோட கேஸுக்காண்டி என்னை செப்பரேட் பண்ணி என்னோட ஒவ்வொரு கேஸ் இயரிங்க்கும் என் கூட வந்து அவ்வளோ நின்று அவ்வளோ சப்போர்ட்டாக ஹெல்ப் பண்ணாங்க.
இப்போ எவ்வளோ வருஷம் ஆச்சு நீங்க?
ஜாயின் பண்ணி 5 வருஷம் ஆகுது.
5 வருஷம் ஆகுது. இப்போ உங்க ஃபேமிலி எல்லாம் உங்களோட டச்ல இருக்காங்களா?
டச்சில் இருக்காங்க.
இப்போ அக்செப்ட் பண்ணிட்டாங்க?
இல்லை, நான் வந்து திருநங்கை அந்த 2010 வந்து 2013ல அவங்ககிட்ட பேசி ஒரே ஒரு கொஸ்டின் தான் சொன்னேன். உங்களோட சொத்தை நான் கேட்க போகிறதில்ல, நிலா சொன்ன மாதிரி என்னோட சொத்தை யாரும் திங்க போகிறதில்ல. நீங்கள் சந்தோஷமா இருக்கிற வரைக்கும் உங்கள் புள்ள நானும் சந்தோஷமா இருப்பேன். உங்கள் வீட்டில், அதாவது என்னோட தம்பி இருக்கிறான், என்னோட தங்கச்சி இருக்காங்க, நாளைக்கு அதுங்க பிள்ளைங்களே நான் படிக்க வைப்பேன், அவங்க படிக்க வைக்க தேவையில்லை. அதுங்களுக்கு நான் தாயாக இருப்பேன். அண்ணனுக்கு அண்ணனாகவும் அக்காவுக்கு அக்காவும் அம்மாவுக்கு அம்மாவும் நான் இருப்பேன் அப்படின்னு சொல்லி இப்போ எங்கள் ஃபேமிலியில் எல்லாமே என்னோட முடிவில் தான் பண்ணுறாங்க.
ரொம்ப சந்தோஷம். இப்போ இதுல இருந்து ஒண்ணு நல்லா தெரியுது, ஊரிலேருந்து வந்தாலும் அவங்களுடைய சுய முயற்சியாலும் Born2win அந்த மாதிரி ஒரு என்ஜிஓனால இந்த மாதிரி ஒரு உயர் அதிகாரியா ஒரு இடத்துல உட்கார்ந்துருக்காங்க. ஸோ அவங்க கிட்ட இன்னும் சில கேள்விகள் கேட்போம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.